தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, தென்காசியில் அச்சன் கோவிலில் ஐயப்பனின் தங்க ஆபரணங்களுக்கு வரவேற்பு கொடுத்து மக்கள் மேலதாளங்களோடு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மார்கழி மாத மண்டல மகோற்சவ திருவிழாவை முன்னிட்டு எடுத்து செல்லப்படும் ஐயப்பனின் தங்க ஆபரணங்கள் குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விமலவேலன். வணக்கம் விமலவேலன், விவரங்கள்.
வணக்கம் சாரா. ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அச்சன்கோயில் தர்மசாஸ்தா மற்றும் ஆரியங்காவு ஐயப்பன் கோவிலில் வருடந்தோறும் மார்கழி மாதம் மண்டலம் மகோற்சவ திருவிழா பத்து நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் நாளை முதல் மண்டல மகோற்சவ திருவிழா தொடங்க உள்ள நிலையில் திருவிழாவின் போது ஐயப்பனுக்கு அணிவிப்பதற்காக தங்கத்தால் ஆன அங்கிகள் மற்றும் ஆபரணங்கள் புனலூர் அரசு கருவூலத்தில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டு தமிழகம் வழியாக இரண்டு மாநில காவல்துறை பாதுகாப்புடன் ஆரியங்காவு மற்றும் ஐயா அச்சன்கோவில் கொண்டு செல்லப்படும். அந்த வகையில் தமிழகம் மற்றும் கேரளம் எல்லையை ஒட்டியுள்ள புளியரை, செங்கோட்டை, தென்காசி, பண்பொழி, கணக்குப்பிள்ளை வலசை உள்ளிட்ட பகுதிகளில் ஐயப்பனுடைய தங்க ஆபரணங்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்கள் தரிசனம் செய்வதற்காகவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து தமிழக எல்லை பகுதிக்கு வருகை தந்த அச்சன்கோயில் தர்மசாஸ்தா ஐயப்பனின் தங்க அங்கி மற்றும் ஆபரணத்திற்கு மேலதளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் புளியரை, செங்கோட்டை, தென்காசி விஸ்வநாத கோயில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களின் தரிசனத்திற்காக தங்க ஆபரணங்கள் வைக்கப்பட்டது. பக்தர்கள் தரிசனம் செய்த பின்னர் மீண்டும் இங்கிருந்து பண்பொழி, மேக்கரை வழியாக அச்சங்கோயிலுக்கு செல்லும். அதன் பின்னர் கோவில் நிர்வாகத்தின் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இதனைத் தொடர்ந்து நாளை முதல் பத்து நாட்கள் மண்டல பூஜை திருவிழா நடைபெறும். இந்த நிகழ்வானது நாளை காலை கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி விமலவேலன்.